மத்தேயு பதினஞ்சு பதிமூணை வாசிக்கும்போது அவர் பிரதியுத்தரமாக, பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்பட வேண்டும். பரமபிதா நடாத நாற்றுகள், ஆண்டவர் சொல்லாத அநேக காரியங்கள், உபதேசங்கள், மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வர முடியாத நாற்றுகள், மரங்கள் வேரோடு பிடுங்கப்பட வேண்டும் என்கிற சத்தியத்தை நாம் பார்க்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னார்? எரேமியா ஒன்று பத்து, பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்க. நாலு காரியம். நீ பிடுங்கணும், இடிக்கணும், அழிக்கணும், கவிழ்க்கணும். ரெண்டு காரியத்தை நான் உனக்கு நீ செய்யணும். ஒன்று கட்டணும், நாட்டணும். உன்னை நான் இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினேன் என்று கர்த்தர் என்னுடனே அவர் சொன்னார். நல்லா கவனிங்க. அநேக காரியத்தை நாம் பிடுங்கணும், அநேக காரியத்தை நம்ம அழிக்கணும், அநேக காரியத்தை நிர்மூலம் பண்ண ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ரெண்டு காரியம் நீ கட்டணும், நாட்டணும். ஆனால் கவிழ்க்க ஆண்டவர் அழைக்கிறார். அநேக இடங்களிலே அநேக அரண்கள் இருக்கிறது, அவைகள் அழிக்கப்பட வேண்டியது அவசியம். உங்கள் ஊரில், உங்கள் வீடுகளுக்கு மேலே, சபையின் வட்டாரங்களுக்குள்ளே இருக்கிற பயங்கரமான அரண்களை நிர்மூலம் பண்ணுகிற தேவன் அவைகளை இடிக்க வேண்டும், அவைகளை கவிழ்க்க வேண்டும், அழிக்க வேண்டும். இதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார்.